அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் மே மாதம் பதிமூணாம் தேதி கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. பல்வேறு மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நாளை நாட்கள் எந்த மாவட்டங்கள் மழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான எச்சரிக்கை எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய நான்கு நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தமிழக பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டல கிழக்கு சுழற்சி மற்றும் காற்றின் திசை வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழை கொட்டித்தீர்த்துள்ளது. குறிப்பாக நாளை நாட்கள் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய பலத்த காற்றுடன் குறிப்பாக நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் நாளை நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, நாமக்கல் மற்றும் பெரம்பலூர், கரூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்கள் நாளை நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். நாளை மறுதினம் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் நாளை நாட்கள் மற்றும் நாளை மறுதினம் பலத்த காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், ஈரோடு மற்றும் திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை மறுதினம் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய மே மாதம் பாஞ்சாம் தேதி வரை மழை பெய்யக்கூடும். ஆனால் மே மாதம் பதினாறு மற்றும் பதினேழு ஆகிய அன்றைய தேதியில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய மே மாதம் பாஞ்சாம் தேதி நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் அன்றைய நாட்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, ஈரோடு, சேலம் மற்றும் நாமக்கல், கரூர் மற்றும் திருப்பூர், கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் அன்றைய நாட்களும் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய மாதங்கள் கனமழை கொட்டித்திருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.